இலவசம். எங்கள் ஊரில் தாராளமாக கிடைக்கும். அப்ப எவ்வளோ போட்டீங்க மகேந்திரன் பிரதர் அமௌண்ட்டு? வைஃபைலயும் சரி. அதத்தான் நானும் சொல்லிட்டு தான் கம்முன்னு ஆயிட்டேன். ஃபோனை வேணா ஃபைவ் ஜி ஃபோன் மாத்திக்கலாம். இது சிம்மு மாற்ற வேண்டாம். ஏர்டெல் தான் வந்து இந்த ஸ்பேம் கால் வந்தால் கூட மெயினாக எனக்கு அதுதான். அந்த கால் வந்தால் கூட ரிமூவ் பண்ணி அது கரெக்டாக வந்து அது சொல்லுதுல்ல, காமிச்சிருது நம்மளுக்கு. அது அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அதனால எனக்கு சேஞ்ச் பண்ணவே இதாகல. இரண்டு மாதங்கள் அறுநூத்தி அறுபது சலுகை. பரவாயில்லையே, ரெண்டு மாசத்துக்கு அறுநூத்தி அறுபதுங்களா? Okay okay. அதுவும் ஃப்ரீ நெட்டு. அதனால தான் நான் நிறைய லைவுக்கெல்லாம் போக முடியறதில்ல. இப்போ முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் எடுப்போம், அப்லோட் பண்ணுவோம், அவ்வளோதான். <laughs> இது வேறயா? அம்பானியை நம்ப முடியாதா? ஐயோ ஐயோ. அப்ப நம்ம ஏர்டெல் யாரோடது? ம், ம். இருக்கலாம். ஃபர்ஸ்ட்ல ஆனா ஜியோ ஜியோன்னு ஒரு ஒரு டைம்ல அந்த சிம்ம கொண்டு வந்து வீடு தேடி குடுத்துட்டு இருந்தாங்க. இது வாங்கிக்கங்க வாங்கிக்கங்க. நாங்க கூட வாங்கி வச்சிருந்தோம், எங்கன்னே தெரியல அதெல்லாம். தேங்காய் தலைவரே உண்மைதான் அப்படிங்கிறாங்க நம்ம மகேந்திரன் பிரதர். அப்ப ஏர்டெல் யாரோடது ப்ரோ? ஜியோ அம்பானி இது. ஏர்டெல் யாருது? நீங்க ஐடில ஒர்க் பண்றீங்க. ஆனா மனோஜ் தம்பி வாங்க வாங்க. இருபத்தி ரெண்டாவது லைக் போட்டீங்களா? லைக் மட்டும் போட்டு கிளம்ப போறீங்களா? சொல்லுங்க. பாரதி ஏர்டெல்லா? Okay okay. Manoj சகோதரர் வணக்கம், வரவேற்கிறோம் அப்படிங்கிறாங்க மகேந்திர பிரதர். லைக் மட்டும் போட்டு கிளம்ப போறீங்களா? நம்ம மனோஜ் தம்பி பெங்களூர் தான் பப்ஸ் ப்ரோ. அப்படியே க கோல்டு தங்க நகை கடை வச்சிருக்காரு, பாத்துக்கோங்க. ரீகனெக்ட் ஆகுறீங்க. நாளைக்கு மாமா வருவாரு. ரீகனெக்ட் ஆகுறீங்க. நாளைக்கு மாமா வருவாரு, வாங்க கண்டிப்பா. ஓகேவா? கண்டிப்பா வாங்க. பப்ஸ் ப்ரோ எதுக்கு சிரிக்கிறீங்க? நம்ம மனோஜ் தம்பி பார்த்து என்ன பார்த்து சிரிக்கிறீங்க? Okay okay. கண்டிப்பா நிலையில் புடிச்சு கட்டி போட்டாச்சு வச்சிடுறேன். லைவ் பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லி. ரொம்ப நேரம் உட்கார்ந்து பேச முடியறதில்ல அப்படிங்கிறாரு. பேக் பெயின் ஆகுதாமா. அவங்கெல்லாம் நின்னுட்டு நடந்துட்டே வேலை செய்யறவங்க இல்லையா? ஒரு இடத்துல உட்கார உட்காருன்னா கட்டி போட்டு தான் வைக்கணும். அப்படியா? கண்டிப்பா கண்டிப்பா. கட்டி போட்டு தான் வைக்கணும். அப்படியா? கண்டிப்பா கண்டிப்பா. ஆவலுடன் எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு நான் சொல்றேன் கண்டிப்பா. அதான் கட்டி போட்டு வைக்கணும். கயிறு எடுத்து நல்லா கட்டி வச்சாதான் உட்காருவாங்கன்னு நினைக்கிறேன்.
நாளைக்கு நீங்க கேட்கறத பொறுத்து உண்மை வரும். சாஃப்டாவே கேட்டுருவோம். எவ்வளவு சாஃப்டா ஏதாச்சும் பூரி கெட்ட, பருப்பாமத்து இதெல்லாம் எடுத்து வச்சுக்கவா கையில? இப்படி சாஃப்டா கேட்டா போதுமா? இந்த செடிக்கு பின்னாடி ஒரு நடவண்டி இருக்குது, கவனித்தீர்களா? நான் தான் வச்சேன். ஒரு சேஞ்சுக்காக, டிஃப்ரெண்ட்காக. ஆமா பப்ஸ் ப்ரோ, இப்ப இருக்கிற காலகட்டத்துல என்ன குரூப் எடுத்தா நல்லா படிக்க முடியும்? ஒரு ஐடியா சொல்லுங்க. டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் ஒன் போறவங்க உங்களை மாதிரி ஐடி ஜாபுக்கு வர வேணும்னா என்ன குரூப் எடுத்தா வர முடியும்? ஒரு ஐடியா கொடுங்களேன், எங்க வீட்டுல தேவைப்படுது. ஏதோ நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவர், ஏதோ உருப்படியா ஏதோ ஒரு ஐடியா கொடுங்க பார்ப்போம். சுத்தி சுத்தி வருதா? உங்களுக்கு மட்டும் சுத்துதா? ஐயையோ. சரி ஓகே, மேபி நெட்டு முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெட்டு முடியறதுக்கு வாய்ப்பு இல்லையே, இன்னும் இருக்குதே. டூ டுவெண்ட்டி ஒன் தான் முடிஞ்சிருக்கு. அப்புறம் ஏன் சுத்துது? நாலு முப்பது. இப்போ ஒன் ஹவருக்கு மேலாச்சு, நாலு முப்பது காட்டுது. நாலு நிமிஷம் தான் ஆகுதா? சரி, நீங்க இருக்கீங்களா லைவ்ல? அது ஒரு என்ன குரூப் எடுத்தா சூப்பரா ஜொலிக்கலாம், அதாவது எதிர்காலத்துல நல்ல ஒர்க்கு கிடைச்சு நல்லா போகலாம்.